வேறு நம்பிக்கையை சேர்ந்த டிஸ்கோர்ஸை பயன்படுத்தினால் நாம் அந்த நம்பிக்கையை சேர்ந்தவர்கள் என்று வெளிப்படுத்தி உறவு வேண்டாம் என்று சொல்பவர்களாக மாறிவிடுகிறோம். அதனால் அவர் என்ன சொல்கிறார் என்றால், ஒரு பாடலும் என்ன, ஜபம்தான். ஜபம் என்றால் கடவுளிடம் கேட்கும் செயல். இப்போ கடவுளிடம் ரெண்டு விதமான ஜபம் இருக்கிறது. ஒன்று உறவு கேட்கும் ஜபம், இன்னொன்று உறவு கேட்காத ஜபம். இந்த உறவு கேட்காத ஜபம்லாம் எதில் சொல்கிறார் அப்படின்னா சிலை வழிபாடு இல்லையா? CCC 2779 எடுத்திங்கன்னா அதில் சொல்லப்படுகிறது அல்லவா? என்ன சொல்கிறார் என்றால், அதில் என்ன சொல்கிறார் என்றால், கடவுளை தந்தை என்று பார்க்காத கருத்துக்கள் எல்லாம் சொந்த கருத்துக்களாக இருந்து அவையெல்லாம் சிலை வழிபாடு செய்ய வைக்கும் செயலாக மாறுகிறது என்று நம் CCC சொல்கிறது. ஆனால் நாம் கடவுளை தந்தை என்று பார்க்க வேண்டும். தந்தைன்னு பார்க்கலன்னா அது ஒரு பாவம். அதனால் எந்த நம்பிக்கை, தந்தை என்று பார்க்கும் நம்பிக்கையா, தந்தை என்று பார்க்காத நம்பிக்கையா? அப்போ கடவுளை தந்தை என்று பார்ப்பது என்னன்னா, எல்லா மதத்திலையும் கடவுளை தந்தையே அப்பனே என்றெல்லாம் அழைக்கிறார்கள். அது வேறு, நாம் அழைப்பது வேறு. இதை மட்டும் புரிஞ்சுங்க. எந்த நம்பிக்கையிலிருந்து தோன்றியது என்று கவனம் இல்லாமல் பாடப்படும் பாடல்கள். அதனால் ஒரு பாடல் பாடணும்னா அதை பாடல், ஜபம், வாழ்த்து இதெல்லாமே ஒரே விஷயந்தான் அல்லவா? அதை பாடும் பொழுது நாம் எந்த நம்பிக்கையின் ஜபத்தை சொல்கிறோம்? இப்போ ஒரு உதாரணத்திற்கு அருள் நிறைந்த மரியே வாழ்க அப்படிங்கிற ஜபத்தை சொல்லும் பொழுது அது நிச்சயமாக பெந்தகோஸ்து ஜபம் இல்லை. அது எங்கே தோன்றியது? கத்தோலிக்கரிடத்திலிருந்து தோன்றியது. அது போன்ற ஒரு ஜபம் சொல்லும்போது நான் வேறு நம்பிக்கையை சேர்ந்தவன் என்று சொல்வது கடினமாகிறது. இப்போ அதுக்கும் சோதனை வர்றான், சாத்தான் கொண்டு வரான் ஸ்கிசம். இன்னைக்கு மெயினாக அதுதான் பார்க்கணும்னு நினச்சோம். ஆனால் இதில் நேரம் இழுத்து கொண்டு போகிறது. இப்போ ஸ்கிசுமே பார்த்துருவோம் நம்ம. அடுத்தது, அதுக்கு அடுத்து தந்தைக்கு போவோம். இப்போ ஒரு புது பிரச்சனை வருகிறது. இந்த திருத்தந்தை இந்த பாடலை தடை செய்திருக்கிறார். அதாவது ஆம்பியன்ட் மியூசிக் அப்படின்னு ஒரு பிரச்சனை வருகிறது. அது பாடக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். ஆம்பியன்ட்னா உங்களுக்கு தெரியும், அதாவது சூழ்நிலைக்கு ஏற்றார் போன்ற ஒரு மியூசிக் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்குவோம். அது பாடக்கூடாது. இதான் இப்போ பாடுற அந்த ஆறு இதுவும் அதில் அடங்குற மாதிரி அவர் ஒரு ரூல்ஸ் போடுறார். அடுத்து என்ன செய்திருக்கிறார் என்றால், லத்தீன் திருப்பலி கொண்டு வருகிறார். இன்னும் 2 வருஷத்துக்குள்ளார எல்லா இதுலேயும் வந்துடணுங்கிற மாதிரி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருக்கிறார். லத்தீன் திருப்பலி உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும். ஒரு 65 ஒரு 68 வரையிலும் கிட்டத்தட்ட வந்து எல்லா இதுலேயும் லத்தீன் திருப்பலி நடந்தது. 1900 இதில் 65 68லாம். அப்போ ரெண்டாம் வத்திக்கான் சங்கம் வந்து லத்தீன் வேண்டான்னு மொழிபெயர்ப்பு செய்ய சொல்கிறாங்க. மொழிபெயர்ப்பு செஞ்சு தான் அதுக்கப்புறம் இப்போ உள்ள ரோமன் மிசில் வந்து ஆங்கிலத்திலும் தமிழிலும் அந்த அவங்கவுங்க மொழியிலும் திருப்பலி நடந்து கொண்டே இருக்கிறது. மற்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும், லெஃபவே அவனெல்லாம் பிரச்சனையெல்லாம் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? இந்த இவர் பங்குராஜ் ஃபாதர் இதெல்லாம் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல. அவரெல்லாம் வந்து லத்தீன் பூசைக்காக ரொம்ப ரெக்கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்த ஃபாதர். லத்தீன் பூசை இல்லாத பூசை வந்து சாத்தானால் வந்தது என்று சொன்னார்கள். அது அப்படி அல்ல. இருந்தாலும் லத்தீன் திருப்பலியை அந்த நம் திருத்தந்தை அவர்கள் மீண்டும் கொண்டு வருகிறார்கள். அப்புறம் இதெல்லாம் என்னன்னா ரெண்டு மூணு நிறையா கொண்டு வந்திருக்கிறார். நாம் இப்போ 2-3 தான் பார்க்குறோம். ஏன் பார்க்குறோன்னா, திருச்சபையில் ஒரு பிளவு ஏற்படுத்தக்கூடிய முடிவுகள் இதெல்லாம். பாடல் பாடாதீங்க, இந்த பாட்டெல்லாம் பாடக்கூடாதுன்னு சொல்வது. ரெண்டாவது லத்தீன் திருப்பலி வைப்பது. மூன்றாவது ஒரு பிரச்சனை உங்களுக்கும் இருக்கலாம். என்னென்னா, பொதுநிலையினரிடம் வந்து ஆசீர் பெற சொல்கிறார். மண்டியிட்டு சிலுவை வாங்குவது போல் செயலை செய்ய சொல்கிறார். அது ஹைரார்கி அப்படிங்கிறது அல்லவா? இந்த ஹைரார்கி நிலையை அனுபவித்து கொண்டவர்களுக்கு, அனுபவிப்பதில் மகிழ்ச்சி கொண்டவர்களுக்கு இந்த கட்டளையெல்லாம் பிடிக்கவில்லை. இது மாதிரியான செயல்கள் பிடிக்கவில்லை. அதனால் என்ன நடக்கிறது என்றால், நம் திருச்சபையில் ஒரு பிளவு ஏற்பட இருக்கிறது.